பட் டி டுவெண்ட்டி வந்து சின்ன பசங்க செம்மையா விளையாடுறாங்க. இதுதான் ஆக்சுவலா நம்ம கௌதம் Gambhir டீம்னு சொல்லணும். And hats off to Suryakumar Yadav also.
எல்லாருக்குமே டேங்க் பண்ணீங்க, விவிஎஸ் லக்ஷ்மணுக்கு டேங்க் பண்ணலையே சார். அவர் தானே இந்த டீமோட கோச்.
Absolutely. அதாவது பட் இந்த டீமை லேட்டா இதுக்கெல்லாம் முன்னாடியே ஃபார்ம் பண்ணி எனக்கு இந்த மாதிரி ஒரு டீம் தான் வேணும், I am going to get it prepared for twenty twenty சிக்ஸ்னு சொல்லி கரெக்டான கேப்டன்சி டிசிஷன்லாம் எடுத்து, ஏன்னா பாண்டியாவோட அந்த ஒரு என்ன சொல்றது பர்சனல் ப்ராப்ளம்ஸ்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு பக்காவா ரெடி பண்ணி கொடுத்தது Gautam Gambhir. So that's why
எல்லாரையும் புகழ்ந்துட்டோம். முக்கியமா புகழ வேண்டிய ஒரு ஆள் Sanju Samson.
நல்ல விஷயம். பட் அவர் வந்து எல்லாத்தையும் உடைச்சு நான் சொல்ல மாட்டேன் பாஸ். இன்னுமுமே அவர் வந்து அந்த ஒரு ப்ராப்ளம் ஜோன் இருக்கு. என்ன அப்படின்னா, ஏன்னா எல்லாருமே சேவாக் மாதிரி இருந்துட முடியாது. சேவாக் இருந்தப்ப இருந்த மாதிரியான ஒரு மிடில் ஆர்டர் india கிட்ட இல்ல
அண்ட் then சஞ்சுவை பத்தி பேசுற இந்த நேரத்துல கண்டிப்பா திலக் அப்படிங்கிற ஒரு யங்ஸ்டரை பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும்.
பாஸ். நான் சீரியஸா சொல்றேன், அடுத்த வீரேந்திர சேவாக், இன்ஃபேக்ட் வீரேந்திர சேவாக் கூட அந்த மாதிரி ஆட மாட்டாரு. இவரை நீங்க ஒரு காலத்து கோலினே சொல்லிடலாம், அந்த அளவுக்கு அவரோட ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. கௌதம் Gambhir வந்து தோனியை பத்தி மறுபடியும் தோனியோட இப்பவே கம்பேர் பண்ற அப்படி போகாதீங்க. தோனியை பத்தி சொல்லி எல்லாரும் கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம், தோனி மட்டும் தேர்டாவோ ஃபோர்த்தாவோ கொஞ்சம் டாப் the ஆர்டர்ல இறங்கி இருந்தாரு அப்படின்னா உலகத்துல இருக்கிற எல்லா ரெக்கார்டையும் அவர் உடைச்சிருப்பாரு. ஆனா இல்ல, டாப் ஆர்டர் மிடில் ஆர்டர் நம்ம கிட்ட நல்லா இருக்கு, டவுன் the order வேலையை நம்ம பார்ப்போம்னு அவர் டீமை ப்ரையாரிட்டைஸ் பண்ணனால தான் அவர்கிட்ட அவ்வளவு இண்டிவிஜுவல் ரெக்கார்ட்ஸ் இல்ல. But still he was a great captain Gambhir சொன்னார் தோனி பத்தி. சோ அதே வார்த்தையை தான் இவரும் பண்ணி காமிக்கிறார். சில நேர சில நேரங்கள்ல ஒரு டேலண்ட் யூட்டிலைஸ் பண்ணணும்னா if I have to give my position to him I'm ready to கிவ்னு சொன்னார் பாருங்க. That's all.
And then spin department எடுத்துக்கிட்டா Varun பாத்தீங்கன்னா ஒரு மேட்ச்ல மூணு விக்கெட் எடுக்கிறாரு, அடுத்த மேட்ச்ல ஒரு மூணு விக்கெட் எடுக்கிறாரு.
பிச் கண்டிஷன்ஸ்க்கு ஏத்த மாதிரி போடுறாரு. சில நேரத்துல ஷார்ட் டெலிவரியே ஒரு ஸ்பின்னரா தைரியமா போட்டாலும் அவருடைய அந்த ஸ்லோ பேஸ் அவருக்கு செமையா ஹெல்ப் பண்ணுது. மிஸ்ட்ரி ஸ்பின்னர்னு கூப்பிடுறாங்க. ஆஃப் ஸ்பின் போட போறாரா, கூகுளி போட போறாரா, ஆல்மோஸ்ட் லெக் ஸ்பின் போட போறாரா அப்படிங்கறதே புரியாத அளவுக்கு இருக்கு. south africa பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஹோல் கரியர் பாருங்க, அகைன் ஸ்பின் அவங்க பெத்தட்டிக்கா இருந்திருக்காங்க. பங்களாதேஷ்ட தோத்துருக்காங்க, ஓகேங்களா. நிறைய வீக் டீம்ஸ்ட அந்த டோர்னமெண்ட்ல வீக்கா இருக்கிற டீம்கிட்ட தோத்துருக்காங்க. The reason ஸ்ரீலங்காட்ட சொல்லி சொல்லி தோத்துருக்காங்க. ஏன்னா
Welcome to Cricket Only. நான் உங்கள் Eswar. India versus South Africa series வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது இந்த சீரீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சான்ஸ் இருக்கு, ரெண்டு வந்து south africa ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, ரெண்டு வந்து india ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னாங்க. பட் அதை எல்லாத்தையுமே உடச்சு அந்த டி டுவெண்ட்டி சீரீஸை வந்து ஜெயிச்சிருக்காங்க. டி டுவெண்ட்டில நாங்க தாண்டா ராஜா அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க india. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் வெங்கட் பிரசாத் நம்ம கூட இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் பிரதர். ஒரு சின்ன டிஸ்க்ளைமரோடய ஆரம்பிக்கிறேன். அவர் சொன்னதுல வந்து சில பேர் சொன்னாங்க டூ டூன்னு, அதுல நான் இல்லை. ஏன்னா நான் வந்து ஆஃபீஸ் விஷயத்துல மாட்டிக்கிட்டதுனால இந்த இன்டர்வியூ கொடுக்கல. ஒருவேளை கொடுத்திருந்தா கண்டிப்பா நான் india இந்த india இந்த சீரீஸ் india ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். பட் இவ்வளோ டாமினேட்டிங்கா ஜெயிக்கும்னு நான் எதிர்பார்க்கல. பட் டி டுவெண்ட்டி வந்து சின்ன பசங்க செம்மையா விளையாடுறாங்க. இதுதான் ஆக்சுவலா நம்ம கௌதம் Gambhir டீம்னு சொன்னோம். And hats off to Suryakumar Yadav also. So சூப்பரா விளையாடுறாங்க, ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் இவ்வளவு சூப்பரா அப்படி துண்டியா துண்டியா ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்க்கல.
எல்லாருக்குமே டேங்க் பண்ணீங்க, விவிஎஸ் லக்ஷ்மணுக்கு டேங்க் பண்ணலையே சார்? அவர் தானே இந்த டீமோட கோச்.
அப்சல்யூட்லி, அதாவது அதுதான் அங்கதான் வரேன். I will come to that. அந்த ஒரு கொஸ்டின் நீங்க கொண்டு வர எனக்கு தெரியும். சி, இந்த டீமோட கோச் இப்ப பண்ணிருக்கிறது V S Lakshman தான். ஏன்னா ஆல்ரெடி டீம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் டீம், இந்தியாவோட அந்த டெஸ்ட் டீம் ஆஸ்திரேலியா போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அங்க வந்து அந்த பிச்சர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கண்டிஷன்ஸை ப்ரிப்பேர் பண்றாரு. பட் இந்த டீமை லேட்டா இதுக்கெல்லாம் முன்னாடியே ஃபார்ம் பண்ணி எனக்கு இந்த மாதிரி ஒரு டீம் தான் வேணும், I am going to get it prepared for twenty twenty சிக்ஸ்னு சொல்லி கரெக்டான கேப்டன்சி டிசிஷன்லாம் எடுத்து, ஏன்னா பாண்டியாவோட அந்த ஒரு என்ன சொல்றது பர்சனல் ப்ராப்ளம்ஸ்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு பக்காவா ரெடி பண்ணி கொடுத்தது Gautam Gambhir. So that's why I am giving the credit to him. And Laxman definitely deserves the credit. ஏன்னா நான் அங்க இருக்கிற சில க்ளோஸ் சர்க்கிள்னு கேள்விப்பட்ட விஷயம் வந்து அவர் ஒரு சூப்பரான லீட் மாதிரி போயிட்டு இருக்காங்க, மோர் தென் கோச். கொஞ்சம் it's not a happy man அப்படிம்பாங்க. அதாவது ரொம்ப ஈஸியா அப்ரிஷியேட் பண்றது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாராம். ஏதாவது ஒரு ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருப்பாராம். ஒரு காரசார கான்வர்சேஷன் இருக்குமா, திட்டுறது கிடையாது, பட் ஒரு காரசார கான்வர்சேஷன் இருக்குமா. But he will bring the best out of team அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சூப்பர்பா பண்ணிட்டு இருக்காரு. Hats off to Laxman also. ஏன்னா அந்த ஒரு மொமெண்ட்டை கீப் பண்றதும் சரி, அந்த பிச்சுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்றதும் சரி. சி, நம்ம கொஞ்சம் சொல்லலாம் அந்த அளவுக்கு ஸ்பின்னர் ட்ராக் கிடையாது, கொஞ்சம் ஃபிளாட் ட்ராக்ஸ் தான் அப்படின்னா கூட அவங்களுடைய பவுன்சரு and they're they're known for good good bowling. அப்படி ஒரு பேஸ்ல அவங்க விளையாடுறதெல்லாம் வந்து உண்மையிலே நல்ல விஷயம். And team India has done so well. So ரொம்ப ஹாப்பியா இருக்கு,
எல்லாரையும் புகழ்ந்துட்டோம். முக்கியமா புகழ வேண்டிய ஒரு ஆள் Sanju Samson. அவர் ஃபார்ம் வந்து நிறைய கேள்விகள் இருந்தது. அந்த எல்லாத்தையுமே உடைச்சு இன்னைக்கு நான் தான் ஓப்பனிங் ஸ்லாட்ல விளையாடுவேன் அப்படின்னு தனக்கான இடத்த வந்து தக்க வச்சிருக்காரு. இது எந்த அளவுக்கு இந்தியன் டீமுக்கு வந்து கூடுதல் பலம்?
நல்ல விஷயம். பட் அவர் வந்து எல்லாத்தையும் உடைச்சு நான் சொல்ல மாட்டேன் பாஸ். இன்னுமுமே அவர் வந்து அந்த ஒரு ப்ராப்ளம் ஜோன் இருக்கு. என்ன அப்படின்னா ஹிட் பண்ணி தான் ஆடுவேன்னு நினைக்கிறேன், அதுதான் அவருக்கான பிளான் நினைக்கிறேன். Very good. But சில இடங்கள்ல பிச்சு தோதா இல்லாதப்போ அவரு கொஞ்சம் பொறுமையா ஒரு ஸ்டார்ட் கொடுக்க வேண்டிய அவசியம். ஏன்னா எல்லாருமே சேவாக் மாதிரி இருந்துட முடியாது. சேவாக் இருந்தப்ப இருந்த மாதிரியான ஒரு மிடில் ஆர்டர் இந்தியாவுக்கு போய் இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. டி டுவெண்ட்டிக்கு இருக்கு, டி டுவெண்ட்டி சூப்பரா விளையாடுறாங்க, டி டுவெண்ட்டி குறைய சொல்ல முடியாது. பட் மறுபடியும் நீங்க as as a whole Indian cricket பாத்தீங்க, especially fifty over test over cricket பாத்தீங்க அப்படின்னா பேட்ஸ்மேன்ஸை விட போலர்ஸ் தான் நிறைய மேட்ச் காப்பாத்திருக்காங்க. இதை நம்ம பலமுறை பேசிட்டோம். சோ அந்த போ அந்த போலர்ஸ் நிறைய மேட்ச் காப்பாத்தும் போது மிடில் நிறைய தவறுனது வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனர்ஸோட மிடில் ஆர்டர்ஸ். நான் டெஸ்ட்ல சொல்ல, டெஸ்ட்ல first four top five six எப்பவுமே பிரச்சனை தான், பந்துல இருந்தா பேட்டிங் ஆரம்பிக்குது. பட் நான் ஜென்ரிக்காவே சொல்றேன். சோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் வந்து வெச்சா குடுமி சர்ச்சா மட்டும் அப்படிம்பாங்க இல்லையா, சோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பட் அவரோட பேட்டிங்கும் அவரோட ஷார்ட் செலெக்ஷனும் எக்ஸலண்டா இருக்கு. எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா காட்டு முட்டுன்னு சும்மா சுத்தாம அவர் அவர் அவரோட ஷார்ட் செலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அது வந்து அவருக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய பாராட்ட தெரிவிக்கணும். ஏன்னா இதே இதே பிட்ச்ல வந்து south africa வந்து வெஸ்ட் இண்டீஸ் மாதிரி டீமுக்கெல்லாம் பயங்கர டஃப் கொடுத்துருக்காங்க. பட் போலிங்லேயே நான் சொல்றேன். பட் இவர் வந்து அஃப்கோர்ஸ் ஒரு match two two fifty plus runs போயிருந்தாலும் நிறைய இடத்துல நல்ல பால்ஸ் போடக்கூடிய ஆன்சர் மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிற ஒரு பிச்சில் வந்து அவர் ஷார்ட் செலெக்ஷன்ஸ் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. நீங்களே அந்த ஒரு கடைசி மேட்சோட கிராஃப் பாத்தீங்கன்னா ஒன்பது சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அதுல மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, லெக் சைட்ல ஒரு என்ன சொல்றது, அவரோட அவருடைய ஸ்கோரிங்கே வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் சைட்ல ஒரு ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருந்தாலும் அது ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஸ்ட்ரைட் லைன் தான். உங்களுக்கு வந்து இந்த மிட் ஆஃப்ல அதுக்கப்புறம் இன்ஃபேக்ட் அந்த ஒரு இந்த ரீஜன் கூட ஸ்கொயர் ரீஜன் கூட அவர் போல அங்கதான் அடிக்கிறாரு. அதே மாதிரி லெக் சைட்ல அவர் போட்ட அந்த ஒரு சிக்ஸஸ் அடிச்ச சிக்ஸஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா மேக்சிமம் அந்த ஒரு மிட் விக்கெட் ரீஜனுக்கு முன்னாடியே வந்துருச்சு. ஸோ ஸ்ட்ரைட் ஷாட்ஸ் ரொம்ப நிறைய ஆடுறாரு. அது ரொம்ப ரொம்ப என்கரேஜிங். ஏன்னா இந்தியன் டீமுக்கு இப்ப தவறான ஒரு விஷயமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெயிட் ஷாட்ஸ் ஆடுறதுக்கான ஆட்கள் ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. எல்லாருமே ஹூக் அடிக்க ட்ரை பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இவரோட ஸ்ட்ரெயிட் ஷாட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. கம்மியான ரிவர்ஸ் பாடக்கூடிய ஒரே பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லலாம். அவரை ஒரே ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப்போ தான் ஆடினாரு.
ரொம்ப ரேரா ரேரா தான் யூஸ் பண்ணுவாரு.
அதனால அது அது வந்து அவருடைய டெக்னிக்ஸ் எல்லாமே பாராட்டக்கூடிய விஷயம். ஆரம்பத்துல வெங்கட் பிரசாத் சொன்ன அதே பிரச்சனை, அதே விஷயம் தான் இப்பவும் சொல்றேன். கொஞ்சம் பிச்சு சரியில்லைங்கிற பட்சத்துல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து தேவையான டைம் எடுத்துக்கணும், இல்லைன்னா தன்னோட விக்கெட்டையும் தக்க வைக்கணும். இந்த இன்னிங்ஸையும் அவர் ஆடணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா எவ்வளவு ஸ்லோவா ஆடினாலும் பால் கையில பட ஆரம்பிச்சிருச்சுன்னா ரெண்டு ஓவர்ல நாற்பது ரன் கூட அடிப்பார். எஸ் நோவா? சோ அப்படிப்பட்ட பிளேயர் அந்த ஒரு விஷயம், அதாவது டீம் கொலாப்ஸ் ஆகும் போது சில நேரங்கள்ல நான் கொஞ்சம் ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி நிப்பேன்ற ஒரு அபிலிட்டியை மட்டும் அவர் கொண்டாண்டான்னு வச்சுக்கோங்களேன்.
கரெக்ட்.
பஸ் நான் சீரியஸா சொல்றேன், அடுத்த வீரேந்திர சேவாக், இன்ஃபேக்ட் வீரேந்திர சேவாக் கூட அந்த மாதிரி ஆட மாட்டாரு. இவரை நீங்க ஒரு காலத்து கோலினே சொல்லிடலாம், அந்த அளவுக்கு அவரோட ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. அப்கோர்ஸ் கோலி ஸ்டைல் வேற, பட் பட் நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா அந்த ஒரு விஷயம் அவர் கத்துக்காதனால தான் நடுவுல டக்கு டக்குன்னு டக்காராரு. யோசிச்சு பாருங்க, இதே நீங்க ஒரு வேர்ல்டு கப்லயோ இல்லைன்னா ஒரு ஏசியா கப்லயோ பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு குரூஷியல் செமிஃபைனல்லையோ இல்லைன்னா ஒரு குரூஷியல் ஃபைனல் மேட்ச்லயோ இப்படி அவுட் ஆயிட்டாருன்னா அது எவ்வளவு பெரிய லாஸ். சோ அந்த ஒரு விஷயத்தை அவர் கவனிச்சுக்கிட்டார். பிச் கண்டிஷன்ஸ் தோதா இல்லாதப்ப கொஞ்சம் பொறுமையாட கத்துக்கிட்டாருன்னா, நான் முன்னாடியே Sanju Samson ஐ கிரிட்டிசைஸ் பண்ணும் போதே சொன்னேன், அவர்கிட்டே டீம் நிறைய எதிர்பார்க்குது. பங்களாதேஷ் சீரீஸ்ல கடைசி மேட்ச்ல அவர் ஸ்கோர் பண்ணினா தான் அவருக்கு நல்லது, இல்லைன்னா ஜுரேல இருந்து ஏகப்பட்ட பேர் நான் தான் இருக்கேன் உள்ள வந்துருவாங்க. இவரை டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு ஸ்டாண்டர்டா வைக்கணும்னு Gambhir எதிர்பார்க்கிறாரு. ஏன்னா ரிஷப் பந்த் வந்து பிப்டி ஓவர்ஸ்க்கும் இதுக்குமே என்ன சொல்றது டெஸ்ட்டுக்குமே அவரை வச்சுட்டு, இன்ஃபேக்ட் டெஸ்ட்ல வந்து ஜுரேல கீப்பிங் போட்டு இவரை வெறும் பேட்டிங் மட்டும் யூஸ் பண்ணலாமான்ற அளவுக்கு கூட யோசிக்கிறதா பல தகவல்கள் வருது. சோ ரிஷப் பந்துக்கு மூணு ஃபார்மேட்லையும் டஃப் டஃப்பான சுச்சுவேஷன் கொடுக்க மாட்டாங்கன்னு நம்ம பேசணும். இதே வெங்கட் பிரசாத் சொன்ன ஹைதராபாத் மேட்சுக்கு முன்னாடி செஞ்சுரி போட்டார். சோ அவர் அந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கொடுக்கணும். இந்த மாதிரி டக்காவாமன்னா கண்டிஷன்ஸை கொஞ்சம் அசஸ் பண்ணி ஆட ஆரம்பிச்சாருன்னா அவரை மாதிரி இல்லை.
அண்ட் then சஞ்சுவை பத்தி பேசுற இந்த நேரத்துல கண்டிப்பா திலக் அப்படிங்கிற ஒரு யங்ஸ்டரை பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும். என்ன சொல்றது, ஃபியர்லெஸ் கிரிக்கெட். அதாவது நான் வந்து ஒன் டவுன்ல விளையாடுறேன்னு கேப்டன் கிட்ட போய் பேசி அதை வந்து எஸ்டாப்ளிஷும் பண்ணி அதுல வந்து ஒரு வெற்றியை பதிவு பண்ணி காமிச்சிருக்காரு. அது எப்படி இருக்கு?
பாஸ்? இது வந்து ரெண்டு விஷயம் நீங்க பார்க்கணும். ஒண்ணு வந்து யங்ஸ்டர்ஸ் தைரியமா போய் பேசுறாங்க. முந்தியெல்லாம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. They will wait. அதாவது அச்சம்ங்கிறத விட அந்த ஒரு கூச்சம் இருக்கும், எப்படி போய் கேட்கறது அப்படின்னு. நோன்னு சொன்னாலும் பரவாயில்ல கேளுங்கன்னு வேணாம். நான் என்னோட ஜூனியர்ஸ்க்கே என்னோட ஜூனியர்ஸ் ஆல்மோஸ்ட் என்னோட ஜூனியர்ஸ் எல்லாருக்கும் என்ன பிடிக்கும். நான் ஆல்மோஸ்ட்னு சொல்றது ஒரு ரெண்டு பேர் மூணு பேரை தவிர்த்து. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கில் வேணும் தான், பட் ஸ்கில்லை விட முக்கியம் நான் சாதிக்கணும்ன்ற எண்ணம் உங்களுக்கு வேணும். வந்தமா சும்மா வேலை பாக்குற மாதிரி கொஞ்ச நேரம் வேலை பண்ணோமா, ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வேலை பார்த்தோமா, ஃபோர் ஹவர்ஸ் ஓட்டணுமான்னு இருக்கக்கூடாது. எயிட் ஹவர்னா எயிட் ஹவர் நீங்க மாசம் வேலை பார்த்தா தான் நீங்க அடுத்து போக முடியும். என்ன பொறுத்த வரைக்கும் I I never get work from someone. I may I make them take the ownership and win it. இப்படிதான் என்னோட டீம்ல நான் பண்ணுவேன். அதே தான் நான் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்ட பாக்குற ஒரு விஷயம் என்னன்னா, you have to go and talk if you have talent. அவர் நோன்னு சொன்னா சொல்லிட்டு போட்டோம். அதைத்தான் இவர் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். போய் ஒரு கேப்டன் எனக்கு ஒன் டவுன் கொடுங்க தலைவான்னு கேட்கறது, அதை விட அவருக்கு hats off. Almost one down position அவரோடது, ஓகேங்களா? அதை காம்ப்ரமைஸ் பண்ணி சரி தம்பி நீ போய் ஆடு அப்படின்னு அவரும் ஒன்றும் பெருசா அப்படியே பயங்கர எஸ்டாப்ளிஷ் ஆகி இனிமே இந்திய இனிமே இந்தியன் டீம்லாம் நான் சூரியகுமார் அது இல்லாம இல்ல அப்படி அஃப்கோர்ஸ் அந்த பேர் வாங்கிட்டார். அது வேர்ல்ட் கப்ல அவர் ஆடின சில முக்கியமான நாக்ஸா இருக்கட்டும், அவர் அந்த பேர் வாங்கிட்டார் அப்படின்னாலும் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா அவர் எஸ்டாப்ளிஷ் ஆகல கேப்டனா இருந்தா கூட. ஸோ தான் நிறைய சாதிக்கணும்ன்ற ஆசை இருக்கும். அதையும் மீறி பரவாயில்ல இந்த பையனுக்கு டேலண்ட் இருக்குல்ல அப்படின்னு அவர் நினைச்சது வந்து he played as a team guy. அதாவது கௌதம் Gambhir வந்து தோனியை பத்தி மறுபடியும் தோனியோட இப்பயே கம்பேர் பண்ற அப்படி போகாதீங்க. தோனியை பத்தி சொல்லி எல்லாரும் கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம், தோனி மட்டும் தேர்டாவோ ஃபோர்த்தாவோ கொஞ்சம் டாப் the ஆர்டர்ல இறங்கி இருந்தாரு அப்படின்னா உலகத்துல இருக்கிற எல்லா ரெக்கார்டையும் அவர் உடைச்சிருப்பாரு. ஆனா இல்ல டாப் ஆர்டர் மிடில் ஆர்டர் நம்ம கிட்ட நல்லா இருக்கு, டவுன் the order வேலையை நம்ம பார்ப்போம்னு அவர் டீமை ப்ரையாரிட்டைஸ் பண்ணனால தான் அவர்கிட்ட அவ்வளவு இண்டிவிஜுவல் ரெக்கார்ட்ஸ் இல்ல, but still he was a great captain Gambhir சொன்னார் தோனி பத்தி. சோ அதே வார்த்தையை தான் இவரும் பண்ணி காமிக்கிறார். சில நேர சில நேரங்கள்ல ஒரு டேலண்ட் யூட்டிலைஸ் பண்ணணும்னா if I have to give my position to him I'm ready to கிவ்னு சொன்னார் பாருங்க. That's all. And to answer about Tilak Varma, shot selection அவரோட கிராஃபும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. நிறைய லெக் சைட் ஷாட், ஒரு ரெண்டு மூணு straight shot, but down the ஸ்கொயரோ இல்லைன்னா பின்னாடியோ அப்புறம் அந்த காமெடியான ரிவர்ஸ் ஸ்வீப் எல்லாம் ஆடுறது இல்ல. நிறைய பிளாட் பேட் ஷாட்ஸ் ஆடுறாரு. ஷாட் செலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஷார்ட் பால் போட்டா பஞ்ச் பண்றாரு. இதுதான் நமக்கு வேணும். ஷார்ட் பால் அவுட் ஆறது தான் வந்து நிறைய பேட்ஸ்மேன்ஸ்க்கு ஒரு பெரிய சேலஞ்சா இருந்துச்சு. இவரு ஷார்ட் பால் போட்டா செவிலே அடிக்கிறாங்கன்னு வாங்கல, அந்த மாதிரி அடிக்கிறாரு. நல்ல பவர் இருக்கு ஷாட்ல. Abishek Sharma வந்து நடுவுல கொஞ்சம் ஆஃப் the form போயிட்டு வர மாதிரி ஒரு சின்ன பயம் இருந்த ஒரு ஃபிஃப்டி போட்டாலும், பட் ஸ்டில் அவர் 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 வந்து ஒருவேளை சொதப்பினாலும் ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி ஒரு கேமை வித் ஈவன் ப்ராப்பர் ஷாட்ஸுக்கு ஆடுறாருங்கிறது வந்து இவர் அந்த ஃபர்ஸ்ட் டவுன் பொசிஷனை வந்து தக்க வச்சிருவாருன்னு நினைக்கிறேன். Hats off to his shot selections and also the way of executing.
இப்போ சவுத் ஆப்பிரிக்கன் பிட்ச்ல பாத்தீங்கன்னா அவங்களே வந்து ஒரு மூணு ஃபாஸ்ட் பவுலரை எடுத்துட்டு தான் விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த பிச்சை நல்லாவே தெரியும். அதை ப்ரெடிக்ட் பண்ணி அவங்களே வந்து மூணு ஃபாஸ்ட் பவுலரோட தான் வராங்க. அண்ட் then Markram இவர் இருக்காரு. இதுல என்ன ஒண்ணுன்னா india பாத்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் பவுலரோட தான் போறாங்க. நம்ம ஸ்பின்னர் தான் அதிகம்.
இல்ல தலைவர், ஹர்திக் பாண்டியாவை நீங்க ஒரு ஃபாஸ்ட் பவுலரா ஆட் பண்ணலாம். ஹர்திக் பாண்டியாவை நீங்க வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர் நம்ம எடுத்துக்க முடியாது. Hardik Pandya is definitely fast bowler வந்து அவர் ஃபோர் ஓவர்ஸ் போடுறாரு. ஸோ அவரை வந்து நம்ம ப்ராப்பரா கன்சிடர் பண்ணா ரெண்டு ஃபாஸ்ட் பவுலரோட போறாங்கன்னு எடுத்துக்கலாம்.
அண்ட் then spin department எடுத்துக்கிட்டா Varun பாத்தீங்கன்னா ஒரு மேட்ச்ல மூணு விக்கெட் எடுக்கிறாரு, அடுத்த மேட்ச்ல ஒரு மூணு விக்கெட் எடுக்கிறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம செகண்ட் டி டுவெண்ட்டி தோத்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு. அந்த மேட்சும் கிட்டத்தட்ட க்ளோஸா போய் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான். கடைசி ஒரு நாலு ஓவர்ல மேட்சே மாறிடுச்சு. ஸோ இந்த இதை எப்படி சொல்லுங்க.
அது ராங் இல்ல. உண்மையிலே வந்து அந்த செகண்ட் மேட்ச் பத்தி கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன். அப்பெல்லாம் கொஞ்சம் டைம் சிக்காம போயிடுச்சுனால ஆடியன்ஸோட இன்டராக்ட் பண்ண முடியல. அந்த சான்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன்னு தான் சொல்லணும். செகண்ட் மேட்ச் ஜெயிச்சிருக்க வேண்டிய மேட்ச், ஓகேங்களா? Suryakumar Yadav எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே, ஆரம்பத்துல நான் இதையும் சொன்னேன், சூரியகுமார் வரும்போதே அவர் செம்ம கேப்டன் நான் சொன்னேன்னா சொல்ல, நான் வந்து அவசரப்படுறாங்களோன்னு நினைச்சேன்னா சொன்னேன். பட் ஸ்ரீலங்கால அவர் பண்ண ஒரு சூப்பரான கேப்டன்சி வந்து ஸ்பின்னருக்கு தான் இது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரிஞ்சு Abishek Sharma போட விட்டாரு. ஒரு ஓவர் அவரே போட வந்தார். அதே மாதிரி த்ரீ ஜீரோல நான் ஜெயிக்கணும், நான் ஏன்டா விட்டு கொடுக்கணும், ரெண்டு மேட்ச் ஜெயிச்சனுக்கா மூணு மேட்ச் விட்டு கொடுக்கணுமா அப்படின்னு நினைக்கல பாருங்க. ஸ்பின் பவுலர் மரியாதை அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆல்ரவுண்டர்ஸ் நிறைய கொண்டு வராரு, இதே வார்த்தையை நான் சொன்னேன். அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்தது. அப்படிப்பட்ட சூரியகுமாரா இது அப்படின்னு சொல்ற மாதிரி செகண்ட் மேட்ச்ல ஜெயிச்சிருக்க வேண்டிய மேட்சை ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நம்பி கொடுத்தாரு. Abishek Sharma வாஸ் there. நம்ம இவருக்கே அக்சர் பட்டேலுக்கே மூணு ஓவர் இருந்துச்சு. ஸோ ரெண்டு ஓவர் அவர் போட விட்டு Abishek Sharma கூட நடுவில் இன்ட்ரடியூஸ் பண்ணி ரெண்டு ஓவர் போட விட்டா அந்த மேட்சே ஜெயிச்சிருப்போம், ஃபோர் ஜீரோ ஜெயிச்சிருக்கலாம். அது ஒரு சர்ப்ரைஸ்னாலும் நான் உங்ககிட்ட திருப்பி சொல்றேன், நான் நான் இதுக்கு முன்னாடி பல வீடியோகள்ல சொல்லியிருக்கேன், Gautam Gambhir world cup T twenty world cup முன்னாடியே சொன்னேன், கௌதம் Gambhir வந்தா ஆஹ் அது வந்து Varun சக்கரவர்த்தியா இருக்கட்டும், வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும், சாய் சுதர்சனா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய தமிழர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். தமிழ்நாட்டிலேயும் டேலண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாரு. பட் அவர் மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவுக்கு வெளியே நிறைய பாப்பாரு. அதனால டெஃபினெட்லி அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன மாதிரி Varun சக்கரவர்த்தி, அது பாருங்க, ஒரு ஒரு மொமெண்ட் டி டுவெண்ட்டில Varun சக்கரவர்த்தி வித் வாஷிங்டன் சுந்தர் ஆடினாங்க. அப்புறம் இப்ப அஸ்வின் பிளஸ் வாஷிங்டன் சுந்தர் டெஸ்ட்ல ஆடுறாங்க. சோ நீங்க வந்து பியாண்ட் ஒரு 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 சின்ன ஏரியான்னு இல்லாம ஆல் ஓவர் india டேலண்ட் பாக்குறதுனால Varun சக்கரவர்த்தி சக்கரவர்த்தியோட சூப்பர் ஆட்டிடியூட் வெளில வந்தது. I still remember, நம்ம சேனல்லையா இல்ல இன்னொரு சேனல்லையான்னு தெரியல, Varun சக்கரவர்த்தி பத்தி நான் ரொம்ப பேசினப்போ ஐயோ அது ஓவர் பில்டப், வாஷிங்டன் சுந்தர் வாஷிங்டன் சுந்தராவது பரவாயில்ல, Varun சக்கரவர்த்தி எல்லாம் பெரிய டேலண்டே இல்லை அப்படின்னு போட்டாங்க. இப்ப அவர் என்ன ப்ரூவ் பண்றாரு, பிச் கண்டிஷன்ஸ்க்கு ஏத்த மாதிரி போடுறாரு. சில நேரத்துல ஷார்ட் டெலிவரியே ஒரு ஸ்பின்னரா தைரியமா போட்டாலும் அவருடைய அந்த ஸ்லோ பேஸ் அவருக்கு செமையா ஹெல்ப் பண்ணுது.
மிஸ்ட்ரி ஸ்பின்னர்னு கூப்பிடுறாங்க. ஆஃப் ஸ்பின் போட போறாரா, கூகுளி போட போறாரா, ஆல்மோஸ்ட் லெக் ஸ்பின் போட போறாரா அப்படிங்கறதே புரியாத அளவுக்கு இருக்கு. அவருடைய போலிங் ஸ்டைல் ஒரு மாதிரி இருந்தாலும் என்ன சார் ஒரு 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 சாயல் நீங்க சொல்ல முடிஞ்சாலும் அவர் என்ன பால் போட போறாங்கிறத வந்து நம்ம கெஸ்ஸே பண்ண முடியல. எஸ்பெஷலி அந்த ஃபைவ் விக்கெட்ஸ் ஹால் வந்து சூப்பர்வா இருந்துச்சு. என்னதான் பிச் கண்டிஷன் சப்போர்ட் பண்ணதுனாலும் அதை எக்ஸிக்யூட் பண்றதுன்றது ஒரு டேலண்ட். ஸோ எக்ஸலண்டா போடுறாரு. ஆல் த்ரூ the matches அவர் ரொம்ப நல்லா போட்டாரு. நான் ஒவ்வொரு மேட்சும் அவரோட போலிங் பார்க்கறதுக்காக வேண்டியாவது பேட்டிங் மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த டைத்துல லேப்டாப்ல வந்து ஒரு லாக்க போட்டு வந்து உட்காந்துருவேன். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு அவரோட bowling. Lot more to come.
And then South Africa அவங்க வந்து அவங்களுக்கு இது ஹோம் கிரவுண்டு தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் பேட்டிங்ல யாருமே பெருசா கான்ட்ரிபியூட் பண்ணவே இல்லை. ஈவன் அந்த ஸ்டப்ஸ் கொஞ்சம் நின்று ஸ்டாண்டா ஒரு ரெண்டு மேட்ச் விளையாடினாரு. கிளாசன் வந்து ஒரு மேட்ச் ஃபார்ட்டி அடிச்சாரு. மித்தபடி ஏடன் மார்க்கம் ஆகட்டும், மில்லர் ஆகட்டும், ரீசா ஹென்ரிக்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி அவங்க எதிர்பார்த்த எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே ஏன் கை கொடுக்கல அவங்களுக்கு?
பஸ் நான் வந்து லாஸ்ட் கேள்வி இதுவுமே கனெக்ட் பண்ண விரும்புறேன். அவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு பவுன்சர் இந்த சென்ஸ் ஒரு பேஸ் ட்ராக்ல கொண்டு போய் ஸ்பின்னர்ஸ் நிறைய மூணு ஸ்பின்னர்ஸ் india கொண்டு வந்தாங்கன்ற கேள்விக்கும் நீங்க கேட்கிற ஒய் பேட்ஸ்மேன்ஸ் டிடன்ட் பர்ஃபார்மன்ஸ்க்குமே கனெக்ஷன் இருக்கு. south africa பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஹோல் கரியர் பாருங்க, அகைன் ஸ்பின் அவங்க பெத்தட்டிக்கா இருந்திருக்காங்க. பங்களாதேஷ்ட தோத்துருக்காங்க, ஓகேங்களா? நிறைய வீக் டீம்ஸ்ட அந்த டோர்னமெண்ட்ல வீக்கா இருக்கிற டீம்கிட்ட தோத்துருக்காங்க. The reason ஸ்ரீலங்காட்ட சொல்லி சொல்லி தோத்துருக்காங்க. ஏன்னா ஸ்பின் ஆட தெரியாது. மார்க்ரமும் கிளாசனும் ஸ்பின் சூப்பரா ஆடுவாங்கடா அப்படின்னு ஒரு முத்திரையை நம்ம குத்தணும் வேர்ல்டு கப்ல. எது சொல்றது, பிப்டி ஓவர் வேர்ல்டு கப்ல. பட் அகைன் அப்பவுமே நான் சொன்னேன், இல்ல நல்ல ஸ்பின் ட்ராக்ஸ்ல அவங்களால ஆட முடியலன்னு. பட் இந்த இடத்துல ஸ்பின் ட்ராக்ஸ் இல்ல, நார்மலான ட்ராக்லயுமே நார்மலா ஆற ஸ்பின் செகண்ட் மேட்ச் விட்டுருங்க, பட் மூணு மேட்ச்லயுமே கூட அவங்க பயங்கரமா சொதப்புனாங்க. இன்ஃபேக்ட் வந்து லாஸ்ட் மேட்ச்ல அவங்க விக்கெட் விட்டது வந்து ரொம்ப தப்பு. ஸ்பின்னர் வரதுக்கு முன்னாடியே அவுட் ஆயிட்டாங்க. எல்லா மேட்ச்லயும் சொல்லி சொல்லி திருப்பி திருப்பி வந்து பாத்தீங்கன்னா மில்லர் அண்ட் கிளாசன் விக்கெட்டை, அதாவது ஸ்பின்னர் ஆடுவாங்கன்னு சொல்லப்பட்ட மில்லர் மில்லர்ங்கிற பாருங்க, கிளாசனோட விக்கெட்டை யார் எடுத்தான்னு வந்து பாத்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் எடுத்தாரு, ஓகேங்களா? அண்ட் மார்க்ரம் ஒரு லாங் இன்னிங்ஸ் ஆட மாட்டேங்கிறேன். எனக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் புரியலன்னா, ஒண்ணு மைண்ட் செட், ஸ்பின்னர்ஸ்னாலே நமக்கு ஆட தெரியாதுன்னு இவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்களுக்கு ஆட தெரியாது ஆப்போனன்ட் டீமும் புரிஞ்சுக்கிட்டாங்க. In this case India and whatever the team that plays against South Africa. அது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு பெரிய டார்கெட் வந்துச்சா நம்மளால ஃபுல்லா சேஸ் பண்ணி ஜெயிக்க முடியலனாலும் க்ளோஸா கொண்டு போகணுன்ற எண்ணம் இப்ப நிறைய கிரிக்கெட்டர்ஸ்க்கு இல்ல. அது என்னால கிளீனா பார்க்க முடியுது. அதாவது இந்த மேட்ச் நமக்கு ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சா விக்கெட் விட்டுட்டு போய் உள்ள வெளியே போ வெளியே சுத்தலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, அவங்க வந்து ஒரு ப்ரெஷர் எடுத்துக்கிட்டு கடைசி வரைக்கும் இதை கொண்டு போகணுன்ற எண்ணம் ஆஸ்திரேலியா மாதிரி டீமை தவிர வேற யார் டீமே என்னால பார்க்க முடியல. ஆஸ்திரேலியாவும் இப்ப அந்த கெட்ட பழக்கத்துக்கு உள்ளாயிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமா. நீங்க பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த டோர்னமெண்ட்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். சோ அந்த ஒரு லாஸ்ட் வரைக்கும் இதே செஞ்சுரியன் கிரவுண்ட் ரெண்டாவது மேட்ச் ஆடினாங்களா, ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு சேஸ் பண்ணாங்க பாத்தீங்களா? அதே செஞ்சுரியன் கிரவுண்ட்ல நானூத்தி முப்பத்தி ஆறு ரன்னை சேஸ் பண்ணி south africa ஆஸ்திரேலியாவை தோற்கடிச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியா பேயா இருந்த காலத்துல அவங்க அப்ப பேய், அவங்க டீம் எல்லாம் சூப்பர் போலர், ஒரு முக்கியமான போலர் இன்னைக்கு மேட்ச்ல அவர் விளையாடல because of sense bowling போடல because of இன்ஜுரினா கூட மீதி எல்லாருமே நல்ல போலர்ஸ் தான். ஆனா நானூத்தி முப்பத்தி ஆறு ரன் என்ன அந்த கிரிக்கெட்ல, அந்த டைம் கிரிக்கெட்ல ஒரு என்ன ஒரு கேலிபர் இருக்கும் பாருங்க. ஏன்னா அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க, இந்த மேட்ச் நான் தோக்கலடா, ஏன்னா அது ஃபைனல் அந்த டோர்னமெண்ட்டுக்கு, இந்த இந்த சீரீஸும் நான் தோக்க மாட்டேன்டா, அதுவும் ஆஸ்திரேலியாவுக்கும் அவங்களுக்கு என்னைக்குமே ஒரு கோல்டு வார் உண்டு, ஆஸ்திரேலியாட்ட தோக்க மாட்டேன்டா அப்படின்னு ஒரு வெறியோட போய் ஹர்ஷலி கிப்ஸும் இவரும் போட்ட பா பார்ட்னர்ஷிப், நீங்க அந்த மேட்ச் பார்க்கணுமே, ஸ்மித்தும் போட்ட பார்ட்னர்ஷிப் அப்படி இருக்கும். ஓப்பனிங்க இருபத்தி ரெண்டு ஓவர்லயே நூத்தி இருபத்தி ஏழு ரன்னும் வந்துட்டாங்க இப்ப இருக்கிற டி டுவெண்ட்டி லெவலுக்கு. அதுக்கப்புறம் அந்த மேட்ச் அவங்களால அழகா பில்டு பண்ணி கொண்டு போய் ஜெயிக்க முடிஞ்சதுன்னா அதுக்கு காரணம், even if the target is big, நான் கடைசி வரைக்கும் போராடுவேன். நான் இதை வந்து வேர்ல்டு கப்ல கூட சொன்னேன், தோனி டுவெண்ட்டி த்ரீ வேர்ல்டு கப்ல the one makes Dhoni different from other players are கடைசி மொமெண்ட் வரைக்கும் நான் போராடுவேன். யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு எபிலிட்டி மட்டும் இல்லாம இருந்திருந்தா india இந்த வேர்ல்டு கப்பே ஜெயிச்சிருக்காது. கடைசி மொமெண்ட் வரைக்கும் போராடுறது எவ்வளவு மேட்ச்ல நம்ம அந்த மாதிரி கம்பேக் பண்ணோம். பாகிஸ்தானுக்கு எதிராக, south africa எதிராக, ஏன் south africa ஃபைனலே வந்திருக்க மாட்டாங்க. எவ்வளவு மேட்ச் கடைசி மொமெண்ட் வரைக்கும் போய் ஜெயிச்சாங்க. அப்கோர்ஸ் சில மேட்சஸ் அவங்க கடைசி மொமெண்ட் வரைக்கும் கொடுத்தாங்க, அது வேற விஷயம். பட் ஸ்டில் அந்த ஒரு ஒரு எபிலிட்டி இவங்க பேட்ஸ்மேன்ஸ்ட நான் பார்க்கவே இல்லை. ஸ்டப்ஸ் ஆக்சுவலா ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. நீங்க அவர் எப்படி மிஸ் பண்ணீங்க தெரியல. அவர் வந்து பெரிய ஸ்கோரா அப்படி ஒரு ட்ரிபிள் டிஜிட் கொண்டு வரல அப்படின்னா கூட he was trying hard in every match. In fact அந்த செகண்ட் மேட்ச் அவங்க ஜெயிக்கும் போது கோட்ஸி அடிச்சாருன்னா கூட ஒரு பக்கம் ஸ்டப் தான் அந்த மேட்ச் அவ்வளவு தூரம் கொண்டு வந்தார். So Stubbs plays excellent cricket. ஆனா டி டுவெண்ட்டிக்கு இன்னும் சில யுக்திகள் வேணும், சில ஹை ஹிட்டிங் ஷாட்ஸ் வேணும். அது அவருக்கு கொஞ்சம் சொதப்புது. அதே மாதிரி அவங்க கோச் இவங்களோட ஸ்பின் போலிங்ல கான்சென்ட்ரேட், ஸ்பின் அதாவது தேர் பேட்டிங் அகைன் ஸ்பின் கான்சென்ட்ரேட் பண்ணி ஆகணும். நியூசிலாந்து டீமுக்கு எதிராக இந்தியாவோட அந்த ஒரு அடல்ட்ஸ் டீம் வந்து எப்படி சொதப்புனாங்களோ அதே மாதிரி south africa இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லா ஸ்பின்னிங் எதிராக சொதப்புச்சு.
அண்ட் then அவங்களோட பவுலிங் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டா நிறைய ரன்னு கொடுத்தாங்க. காட்சி நல்லா போட்டாரு ஓரளவுக்கு, இவர் மார்க்கோ யான்சன் நல்லா போட்டாரு. கேசவ் மகாராஜுக்கு பெருசா எடுக்கல. மார்க்ரம் ஒரு தடவை ஸ்பின் போட்டாலும் அவருக்கும் எடுக்கல. சோ அவங்க பவுலிங் டிபார்ட்மெண்ட்ல என்னெல்லாம் பண்ணிருக்கலாம்?
இல்ல பாஸ், என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க போலிங் வந்து கடைசி மேட்ச் தான் ரொம்ப சொதப்புனாங்க. இன்ஃபேக்ட் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட் மேட்ச்ல வந்து செஞ்சுரியன் வந்து it is known to be hit, ஓகேங்களா. அந்த மேட்ச்ல அவங்க இருநூத்தம்பது கொடுக்காதே பெரிய விஷயம். கிட்டத்தட்ட நம்மள நம்மளோட இந்தியன் ட்ராக்லாம் அந்த ஐபிஎலுக்கு ரெடி பண்ணி நாசமாக்குனாங்க பாத்தீங்களா. இந்த டூ பிப்டின்ற ஸ்கோரை ஈஸி ஆச்சு போனோம் ஐபிஎல்ல. அந்த மாதிரி ஒரு ட்ராக் செஞ்சுரியன் பல வருஷங்களாவே. ஸோ செஞ்சுரியன், பெங்களூரு இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கிறதுக்குன்னே உருவாக்கப்பட்ட கிரவுண்டு. அட்லீஸ்ட் பெங்களூர்லயாவது மழை பெஞ்சா சோ சோதனை ஆகும். இல்ல இல்ல அப்படியே தான் நடந்தா கூட அடிக்கிற ட்ராக் தான் அது செஞ்சுரியன். அப்படிப்பட்ட இடத்துல வந்து அவங்க two fifteen and two nineteen அந்த க்ளோஸ் ரன்ஸ்ல ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதே பெரிய விஷயம். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க வந்து ஸ்பின் பாலிங்ல ஆக்சுவலா மார்க்ரம் இந்தியன் ட்ராக்ல சூப்பரா போட்டாரு. அவங்க ட்ராக் ஸ்பின் சப்போர்ட் பண்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் அவங்க ரெடி ரெடி பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல்க்காக இந்தியன் ட்ராக்ஸ் எப்படி ஸ்பாயில் பண்ணி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி தான் இப்போ சவுத் ஆப்பிரிக்கன் ட்ராக்ஸ் இருக்கு. அதனாலதான் ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ டேலண்ட் இருந்துமே அந்த இடத்துல அவங்களுக்கு பெருசா எக்ஸிக்யூட் பண்ண எக்ஸிபிட் பண்ண முடியல. வேற நம்ம ஸ்பின்னர்ஸ் அச்சீவ் பண்ணாங்கன்னா அதுக்கு ரீசன் வந்து ஸ்பின் அண்ட் டேர்னை மட்டுமே அவங்க நம்பி இல்லை, அவங்க பேஸை ரெடியூஸ் பண்றதெல்லாம் சூப்பரா பண்ணாங்க. ஸோ பேஸ் கொஞ்சம் ரெடியூஸ் பண்றதுக்கு சவுத் ஆப்பிரிக்கன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்மே கொஞ்சம் முயற்சி பண்ணிருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் வைடு, அதாவது ஒய்டா ஒயிட் பால் சொல்ல வரல, பட் ஒய்டா போடக்கூடிய டெலிவரிஸ் அந்த ஒரு பவுண்டரி தடுக்கிறதுக்கு எப்பவுமே இந்த கான்ஸ்டன்டா ஐபிஎல் மேட்ச்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கடந்த கடைசி ஃபியூ மேட்சஸ் எல்லாத்துலயுமே லாஸ்ட் ரெண்டு ஓவருக்கு அந்த ஒய்டா, இது ஒய்டா இல்லையானே சொல்ல முடியாத அளவுக்கு அந்த ஒயிட் டெலிவரிஸ் ஆஃப் சைட்ல போட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த எபிலிட்டி இவங்களுக்கு கொஞ்சம் வேணும். இவங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணாலே அந்த ஒய்டு வெளியே போயிடுது. அண்ட் நிறைய ட்ரிக்ஸ் மிஸ் பண்றாங்க.
கரெக்ட்.
என்ன ட்ரிக்ஸ் மிஸ் பண்றாங்கன்னா, உங்களுக்கு நல்ல ஸ்விங் ஆகும் சில பிச்சர்ஸ்ல, அந்த ஸ்விங் வந்து நீங்க ஒரு நல்ல லென்த் டெலிவரியில போடணும். இப்ப Arshdeep Singh இவ்வளவு விக்கெட் எடுத்திருக்காருன்னா அந்த மூ அந்த மேட்ச் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் டெலிவரி ரெண்டே ரெண்டு தான் போட்டார், மீதி எல்லாமே குட் லென்த் டெலிவரி தான் இருந்துச்சு. ஸோ லென்த் டெலிவரிஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா போடலாம். அவங்க ஷார்ட்ல ஷார்ட்ல இந்தியன் டீம் விக்கெட் எடுக்கிறேன்னு நினைச்சாங்க பாத்தீங்களா, அங்கதான் அவங்க ஃபெயிலியர் ஆனாங்க. இன்ஃபேக்ட் நான் இதுல என்ன ஒரு அப் அண்ட் டவுன் பார்த்தேன் அப்படின்னா, போலர்ஸ் போலிங் போடும்போது பெரிய லெவல்ல ஃபைட் பண்ணல. இப்ப என்னோட ப்ரீவியஸ் ஆன்சர்ல நான் என்ன சொன்னேன், கடைசி வரைக்கும் போராடணுன்ற எண்ணமே இல்லைன்னு சொன்னேன். அதை நான் சொன்ன உடனே உங்களுக்கு கேட்டா, ஏ செகண்ட் மேட்ச் இருநூத்தி பதினஞ்சுக்கு இருநூத்தி ஒன்பது சேஸ் பண்ண என்ன பார்த்த நீ, sorry third match second match எவ்வளவு சேஸ் பண்ண நீ கேட்கலாம். நான் சொல்ல வந்த கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. நீங்க மார்க்ரமும் இவரை பத்தியும் கேட்டதுக்கு நான் அந்த பதில் சொன்னேன். சோ பேட்ஸ்மேன்ஸ் வந்து லாங் இன்னிங்ஸ் ஆடி நம்ம கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணணுன்ற எண்ணத்தை மறந்துடுறாங்க, அதை போலர் செய்யறாங்க. கிட்டத்தட்ட இப்ப இந்தியன் டீம் டெஸ்டிங் மாதிரி ஆயிடுச்சு. ஆனா போலர்ஸ் போலிங் போடுற நேரத்துல நிறைய ட்ரிக்ஸ் மிஸ் பண்றாங்க. அவங்களுடைய பேஸ சரியா யூட்டிலைஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு நல்ல யாக்கர் லென்த் டெலிவரி போட மாட்டாங்க, ஃபுல் டாஸை மாத்தி விட்டுறாங்க. குட் லென்த் டெலிவரிஸ் போடணும், ஒன்னு ஷார்ட்டா போடுறாங்க, இல்ல ஃபுல் டாஸா போடுறாங்க. சோ இந்த ஒரு மொமெண்டம் நிறைய மிஸ் பண்ணாங்க அவங்க. ஆனா அவங்களை அப்படி ஒரு ப்ரெஷருக்கு தள்ளுனது Indian batsmen. So bowlers mistake பண்ணாங்களான்னு கேட்டா இல்லைன்னு நான் மறுக்கல, பட் மிஸ்டேக்ஸ் பண்ண வச்சாங்க. அவங்களோட டெக்னிக் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாமே தவிர ஒஸ்ட் போலிங்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பேட்ஸ்மேன்ஸ் மேட் தம் கன்ஃபியூஸ்ட். நல்ல நல்ல டெலிவரி எல்லாம் வேற பனிஷ்டு. உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு டெலிவரி கூட அழகா வந்து அந்த தேர்ட் மேன்ல ஃபிளிப் பண்ணி விட்டு எல்லாம் ஃபோர் அடிச்சாங்க. And the shot selections was excellent. ஒரு இடியாட்டிக்கான ஷாட் அப்படிங்கிறது நான் பெரிய அளவு பார்க்கவே இல்லை. அண்ட் நல்ல ஒரு ஒரு பேஸ்ல ரொம்ப ஹைட் ஏத்தாம ஒரு சில குட் லென்த் டெலிவரிஸ் இடுப்புக்கு வரும்போது கூட டபால்னு தூக்கி Sanju Samson அடிச்சார் ஆஃப் சைட்ல. Abishek Sharma ரெண்டு சிக்ஸ் விட்டாரு. சோ நல்ல பால்ஸையுமே அவங்க பனிஷ் பண்றாங்க அப்படிங்கிறப்போ there will be definitely confusion. So bowler south ஆப்பிரிக்கால fail ஆனதுக்கு நான் ரெண்டு விஷயம் சொல்லுவேன். ஒன்னு, பிச் ரெடி பண்ணது மட்டுமா ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னொன்னு, Indian batsmens made them to do the mistake. So I would give the credits to them. Keshav Maharaj இன்னும் கொஞ்சம் பிக் பண்ணலாம், பட் அந்த பிச்சுக்கு அவ்வளவுதான் அவரால் போட முடியும்.
கேஷவ் மகராஜுக்கு பதிலா ஷம்ஷியை கொண்டு வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் டஃப்பா போயிருக்க வாய்ப்புகள் இருந்திருக்கா?
இருக்கு. பட் அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா பேட்டிங் ஆப்ஷன் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா they want they know that India is very good in scoring huge run in T twenty. அதே மாதிரி இப்ப இருக்கிற டீம் ஸ்பின்னருக்கு திணற டீம்லாம் கிடையாது, நல்லா விளையாடுறாங்க. அதனால தான் I think they might have gone for the choice, but it really didn't come well. என்ன கேட்டா யாராவது ஒருத்தரை காம்ப்ரமைஸ் பண்ணி, ஒரு ஃபாஸ்ட் பாலர் ஒருத்தரை காம்ப்ரமைஸ் பண்ணி கூட இவரையும் கொண்டு வந்திருக்கலாம். I think it made difference.
Okay sir, பார்க்கலாம் சார். india வந்து டெஸ்ட் சீரீஸ்ல வந்து ஒரு தோல்வியில இருந்த ஒரு இடத்துல எல்லாரும் பேசிட்டு இருந்தோம். அந்த ஒரு இடத்துல இருந்து ஒரு அவே கண்ட்ரிக்கு போய் சவுத் ஆப்பிரிக்கால போயிட்டு சவுத் ஆப்பிரிக்காவை அடிச்சு ஜெயிச்சு ஒரு சீரீஸை வந்து வின் பண்ணது வந்து ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான். இதுல வந்து Sanju Samson ஆகட்டும், Varun சக்கரவர்த்தி ஆகட்டும், Tilak Varma ஆகட்டும், Suryakumar Yadav கேப்டன்சி ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. யங்ஸ்டர் ரமன்தீப் சிங் மாதிரியான பிளேயர்ஸ்க்கும் வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. ஸோ இதை போக போக எந்த அளவுக்கு டீமை வந்து கொண்டு போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி பிரதர்.